தீனதயாளன்.
ம்.
இப்போ வந்து பீக்கரில் தண்ணி ஊ- தண்ணி ஒளி விலகல்.
என்ன சோதனை பேர்? ம்.
பீக்கரில் தண்ணி ஊற்றிக்கிறோம். பீக்கருக்குள்ளே பென்சில் போட்டுக்கிறோம்.
ம்.
இது வந்து
இந்த இடத்துல தானே வச்சு பார்க்கணும்.
இந்த இடத்துல வச்சு பார்த்தா
நீரோட மட்டம், இதுக்கு பேர் என்னது?
நீரோட மட்டம்.
சரி, இப்போ எங்கே பார்ப்பேன் கண்ணை வச்சு?
நீரோட மட் நீரோட மட்டத்தில்.
நீரோட மட்டத்தில் பார்க்கும்போது எப்படி தெரியுது பென்சில் உங்களுக்கு? கட்டாயி ரெண்டு பென்சிலாக தெரியுதா? ஏன் காரணம் என்னன்னு சொல்லு.
அ- அடர்வு அதிகமான
எது அடர்வு அதிகமான ஊடகம்? நீர். Very good. அடர்வு அதிகமான ஊடகம் எது?
நீர்.
நீர். சரி, எது அடர்வு குறைவான ஊடகம்?
காற்று.
காற்று. அப்போ அடர்வு அதிகமான ஊடகத்திலிருந்து
அடர்வு குறைந்த ஊடகத்துக்கு மாறும்.
ஒளி போகுது.
அதனால இப்படி தெரியுது.
ஓகே, என்ன டைம் சொல்லு? அடர்வு அதிகமான ஊடகமான
அடர்வு அடர்வு அதிகமான ஊடகத்திலிருந்து அடர்வு குறை குறைந்த ஊடகம் ஊடகத்துக்கு மாறுது.
ஒளி விலகலடைகிறது. அதனால பென்சில் வளைந்தது போல்.
தெரியுது.
Very good.